கனவுல கூட நான் யோசிக்கவும் இல்லை, நினைக்கவும் இல்லை. ஆனா இப்போதான் தெரியுது, நீ உடையிறனா, நீ பிற்கப்படுறேனா, உன் விஷயத்துல கடவுள் குறுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். புரியல சிலருக்கு. இன்னொரு வாட்டி என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்டாலும் நான் உங்களுக்கு பதில் சொல்ல ரெடியா இருக்கேன். ஏன் பாஸ்டர் எனக்கு போய் இப்படி? உன்னை ஆசீர்வதிக்க உன் விஷயத்துல கர்த்தர் குறுக்கிடுறாருன்னு அர்த்தம். ஏன்னா இந்த பிட்டு, இந்த பிரச்சனை, இந்த புரோக்கன், இந்த உடைவு தான் மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில கொண்டு வர போகிறது. 3 பேரை தட்டி சொல்லுங்க, நான் கலங்க மாட்டேன், பயப்பட மாட்டேன். இப்படி சொல்ல விரும்புகிறேன், உடைக்கிற வரைக்கும் அப்பம் வளரவே இல்லை. ஸோ அடுத்த முறை ஒன்று ஜெபம் பண்ணும்போது என்னை வளரவே வளர விடாதீங்கப்பா அப்படின்னு ஜெபம் பண்ணிடு, நீ அப்படியே அப்பமா இருந்து போயிடலாம். ஆனால் வளரணும்னு கேட்டினா உடைவதற்கும் நீ உன்னை ஒப்பு கொடுக்கணும். உடைவில்லாமல் வளர்ச்சி இல்லை. எந்த விஷயத்துல நீ கலங்கி கஷ்டப்பட்டு எதை சாபமா நினைச்சு சபிக்கிறியோ அதை தான் கர்த்தரை எடுத்து வெற்றிக்காக பயன்படுத்துவார். கொஞ்சம் பொறுமையாருங்கள், கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார்.